அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer prabu YouTube channel. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் காய்கள் அறுவடை பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ஈஸ்ட் வெஸ்ட் கம்பெனிலேருந்து சுவிகான்ற ரகம் நம்ம நடவு பண்ணி அறுவடை பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ரகத்துங்களை பொறுத்த வரைக்கும் பெருமளவுக்கு நல்ல ஒரு தரமான காய்கள் கொடுத்தாலும் சுரைக்காய்களை பொறுத்த வரைக்கும் எப்பயும் விலையில்லாத காலத்தை தான் நம்ம இருக்கோன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நம்மளுடைய காய்களுடைய விலை வந்து 12 ரூபா போகுது. அதை நினச்சி மட்டும்தான் இன்றைக்கி சந்தோஷப்பட முடியுன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். இந்த சுரைக்காய் மட்டும்தான் நமக்கு விலை போயிட்டு இருக்குது. அதே போல் இன்றைக்கி விவசாயம் வந்து ரொம்ப மாறுதல் அடைஞ்சிருக்குன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒரு காயினுடைய விலை வந்து 1 கிலோ போயிடுச்சுன்னா அந்த சுரைக்காய்களுடைய விலை வந்து 5 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு கூட ஆட்கள் கிடையாது. இன்றைக்கி நம்ம தண்ணீர் பாய்ச்சிட்டு இன்றைக்கி அறுவடை பண்ணுறோம் பார்த்தீங்களா, இந்த காயினுடைய வெயிட் வந்து ஒரு 600லேருந்து 700 கிராம் இருக்கும். ஆனால் இதுவே வந்து பெரிய காய்கள். இந்த மாதிரி நம்ம அறுவடை பண்ணும்பொழுது காய்களுடைய விலை வந்து போகாமல் இருக்கிறதுக்கு தான் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரே சைஸில் அறுவடை பண்ண முடியுமா? 400 கிலோன்னா 400 கிலோவில் அறுவடை பண்ணுறதுக்கு நம்ம வெயிட் மிஷினில் ஒன்றும் செடிகளை நடவு பண்ணல, நம்ம தோராயமாக அறுவடை பண்ணுறோம். சில காய்கள் வந்து அதிகமான அளவுக்கும் வெயிட் ஏறி போகுது பார்த்தீங்களா. இந்த மாதிரி போகக்கூடியது. இந்த காயினோட வெயிட் வந்து 600 கிராம் இருக்கும். இந்த 600 கிராமுக்கு நமக்கு காய்கள் மார்க்கெட்டுக்கு போச்சுன்னா என்னென்ன இன்றைக்கி பிரச்சனை, 12 ரூபா போகுது பார்த்தீங்களா. 400 கிராம் அளவுக்கு காய்களை அறுவடை பண்ணி அமுச்சோன்னா மட்டும்தான் நமக்கு 12 ரூபா. அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா காய்களுடைய விலை வந்து நமக்கு சரிஞ்சிரும். இன்றைக்கி நம்ம காய்கள் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, கிட்டத்தட்ட வந்து 600லேருந்து 700 கிராம் வரைக்கும் இருக்குது இந்த காய்கள்லாம். இந்த காய்கள்லாம் இன்றைக்கி எவ்வளோ போகனாக்கா சாலிடாக வந்து 4 ரூபா 5 ரூபா குறைச்சி தான் இன்றைக்கி மார்க்கெட்டில் எடுப்பாங்க. நம்ம விளையிற எல்லா காயுமே வந்து ஒரே விலைக்கு விற்குதான்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு தரம் இருக்குது, அந்த தரத்தின்படி தான் நமக்கு விலை இருக்குது. இன்றைக்கி சுரைக்காய்களை சாதாரணமாக நம்ம வந்து ஒரு ஏக்கர் நடவு பண்ணோம்னா ஒரு 20 டன் காய்களை அறுவடை பண்ண இடத்துல இன்றைக்கி ஒரு விவசாயியால் 10 டன்கள் காய்களையே நம்ம தொட முடியலைன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம செய்யக்கூடிய விவசாயத்தினுடைய மாறுதல். மாறுதல்னாக்கா இதாங்க நம்ம கரெக்டான சுரைக்காய்னா நம்ம கையில் இருக்குது பார்த்தீங்களா, 1 கிலோ இருக்கும். இதுதான் நார்மலாக ஒரு விவசாயத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு விவசாயம். ஆனால் இன்றைக்கி அந்த நிலை மாறி நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம் நம்ம தோட்டத்திலேயே. இதெல்லாம் 400 கிராம் காய்கள். நீங்கள் இந்த சைஸு காய்கள் போனால் தான் நமக்கு விலை போகும். நீங்கள் பாருங்கள், இதுக்கும் இதுக்குமான வித்தியாசத்தை பாருங்களேன், ரெண்டு காய்க்குமான வித்தியாசத்தை பாருங்கள். இதில் பாதி தான் இருக்குது. இந்த காய் போடுச்சுன்னா ஒரு விவசாயியாக நான் வந்து லாபம் அடைஞ்சோன்னா மாறிடுவேன். இந்த மாதிரி அறுவடை பண்ணி அனுப்புறதுனால என்னுடைய மகசூலை இழந்து தான் இன்றைக்கி விவசாயம் பண்ணுறோம். ஒவ்வொரு விவசாயமே நம்ம 10 பேர் காய்களை இந்த மாதிரியான காய்களை அறுவடை பண்ணி அனுப்பும்போது நான் வந்து மார்க்கெட்டில் தனித்து என்னை கைவிட்டுட்டு அந்த மார்க்கெட்டு கடந்து போயிடுதுன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். இந்த மாதிரி பல முறை எனக்கு வாழ்க்கையில் நடந்திருக்கு. என்னை நானே இன்றைக்கி மாற்றிக்கிட்டு தான் இன்றைக்கி இந்த விவசாயத்தை செய்கிறேன். விவசாயத்தில் கும்பலாக நம்ம செய்கிறோம். இந்த விவசாயம் வந்து இன்றைக்கி நாம் மட்டும் தனியாக நிலைத்து மாறுதலாக இருந்தோம்னா விவசாயம் நம்மளை விட்டுட்டு போயிடும்ன்றது தான் உண்மையான விஷயம். அதனால் எல்லா விவசாயம் போலையும் நாமளும் மாறிட்டோன்றது தான் உண்மையான விஷயம். 400 கிராமில் காய்களை அறுவடை பண்ணுறோம். அந்த மாதிரி அறுவடை பண்ணும்போது என்னுடைய வந்து மகசூல் இழந்துடுறேன். கிட்டத்தட்ட நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 500 கிலோ அறுவடை பண்ண வேண்டிய இடத்துல இன்றைக்கி 150 கிலோ தான் அறுவடை பண்ணுறோம். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் மகசூலை இழந்துட்டு இன்றைக்கி விவசாயம் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதை நிறைய விவசாயிகள் புரிஞ்சிக்க மறுக்கிறாங்க. எல்லாம் ஒரே பக்கமாக நின்னோம்னா நம்மளுடைய விவசாயம் மகசூலையும் வெற்றி அடையலாம், விலையிலும் வெற்றி அடையலாம். இங்கே ஒற்றுமை இல்லாததே விவசாயிகளுடைய தோல்விக்கு மிக முக்கியமான காரணம். இதை நிறைய விவசாயிகள் புரிஞ்சிக்க மறுக்கிறாங்கன்றது தான் உண்மையாக அர்த்தம். விவசாயம் பிடிச்சிங்க நம்ம சேனலுக்கு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.